ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் சபரிமலை யாத்திரைக்கு செல்வது அனைவரும் அறிந்த ஒன்று. அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சிறப்பு சேர்க்க வேண்டும், உதவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலைக்கு செல்லுகின்ற பக்தர்களுடைய தேவைகள் அறிவதற்காக இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுகின்ற காயல்வினை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலிருந்து இரண்டு திருக்கோயில் பணியாளர்கள் சபரிமலை சீசன் முழுவதும் சபரிமலையிலே தங்கியிருந்து அவர்களுக்கு தேவைப்படுகின்ற உதவிகளை உதவுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இதுவரையில் நேற்றைக்கு நான் சபரிமலையில் இருந்தபோது அந்த தகவல் சேகரிப்பு மையத்தை அணுகி இதுவரையில் எவ்வளவு பேர் தொடர்பு கொண்டு பேசினார்கள் என்று கேட்டபொழுது இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் அந்த சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கின்ற தகவல் மையத்திலே உதவி கோரி பேசியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் முடிந்தளவு உதவி இருக்கின்றார்கள். அதேபோல் சென்னையில் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்திலும் இருபத்தி நாலு மணி நேரம் உதவுகின்ற வகையில் ஒரு தகவல் கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டு அதில் வருகின்ற கோரிக்கைகளும் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நான்கு ஆண்டுகளாக நாற்பதுக்கும் மேற்பட்ட முறை ஐயப்பனுக்கு யாத்திரை சென்ற குருசாமிகளை சிறப்பிக்கின்ற வகையில் அவர்களுக்கு சாமி அங்கவஸ்திரம் போர்த்தி வெள்ளியிலான ஐயப்பன் டாலர் வழங்கப்பட்டு மலர் பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நல்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஐயப்பன் திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு உதவுகின்ற வகையில் ஏதாவது ஒரு வகையில் பிஸ்கெட்டுகள் அனுப்ப வேண்டும் என்று தேவசம் போர்டினுடைய தலைவர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்கள் வைத்த கோரிக்கைக்கேற்ப கடந்த ஆண்டு சுமார் பதினைஞ்சு லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு பன்னெண்டு அன்று கந்தகோட்டம் முருகர் கோயில் அருகிலிருந்து ஐந்து லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இரண்டாவது கட்டமாக நம்முடைய அன்பிற்கினிய காளிதாஸ் சாமி அவர்கள் ஏற்பாட்டில் ஐந்து லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் இன்றைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. மூன்றாவது கட்டமாக நான்கு அல்லது ஐந்து தேதிகளில் இன்னொரு ஐந்து லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் அனுப்புவதற்குண்டான ஏற்பாட்டை செய்து கொண்டு வருகின்றோம். இந்த ஏற்பாட்டிற்கு துறையுடைய செயலாளர் மாணிக்க வாசகம் அவர்களும், துறையுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும், இந்த துறையுடைய கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய தேச மங்கையர்கரசி அவர்களும், அன்பிற்கினிய லட்சுமணன் அவர்களும், துறையினுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய முல்லை அவர்களும், சென்னை சென்னை மாநகரத்தினுடைய அறங்காவலர் குழு தலைவர் அன்பிற்கினிய ரவிச்சந்திரன் அவர்களும், மற்றொரு இணை ஆணையாளர் மோகனசுந்தரம் அவர்களும், இந்த திருக்கோயிலுடைய தலைவர் அன்பிற்கினிய மோகன் அவர்களுக்கும் அவரோடு சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்து சமய அறநிலையத்துறையுடைய திருக்கோயில் வரலாற்றில் ஒரு மைல்கல் என்றால் அது திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சிதான் இருக்க முடியும். ஏனென்றால் இதுவரையில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு திருக்கோயில்கள் குடமுழுக்கு காணப்பட்டிருக்கின்றன. ஐம்பதாவது திருக்கோயிலுடைய குடமுழுக்காக நம்முடைய வியாசார்பாடியில் அமைந்திருக்கின்ற பிரசித்தி பெற்ற ரவீஸ்வரர் திருக்கோயில், அந்த திருக்கோயிலுடைய சிறப்பு இன்றைக்கும் சூரிய ஒளி அந்த ஈசனின் மீது படுகின்ற ஒரு அமைப்பு அந்த திருக்கோயிலுக்கு உண்டு. திருக்கோயில் கிட்டத்தட்ட ஆறடி பள்ளத்தில் சென்று விட்டதால் இடித்து அதே போல் பழமை மாறாமல் கட்டுவதற்குண்டான கால நேரங்கள் அதிகமாகும் என்பதால் லிப்டிங் முறையில் அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதுவரையில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய காளிகாம்பாள் திருக்கோயிலுடைய ராஜகோபுரம் கூட லிப்டிங் முறையில் உயர்த்துவதற்குண்டான பணிகள் துவங்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி நான்கு திருக்கோயில்களில் இதுவரையில் பதினா பதினோரு திருக்கோயில்கள் இந்த லிப்டிங் முறையில் உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் நாலாயிரமாவது திருக்கோயிலுடைய குடமுழுக்கு வியாசார்பாடி ரவீஸ்வரன் திருக்கோயிலில் கோலாகலமாக நடைபெற இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் நிலங்களுடைய மீட்பு என்ற எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் சுமார் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு திருக்கோயில்களில் எட்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏக்கர் நிலப்பரப்பு சுமார் மதிப்பு எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி அளவிற்கு நிலங்கள் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயில் நிலங்களை கண்டறிவதற்கும் நிலங்களை அடையாளப்படுத்துவதற்கும் நில மதி நிலங்களை அளக்கின்ற ஒரு துறையை ஏற்படுத்தி அதற்கு ரேவர் கருவிகளை அரசே கொள்முதல் செய்து ஆட்சியாளரிடமிருந்து வருவாய்த்துறையிடமிருந்து முப்பத்தி எட்டு வட்டாட்சியர்களை பணி நியமனம் செய்து அவர்களுக்கு ஆண்டுதோறும் பத்தரை கோடி ரூபாய் சம்பளத்தை இந்து சமய அறநிலையத்துறை வழங்கி இதுவரையில் அப்படி நிலக்கற்கள் ஹெச்ஆர்என்சி என்று கற்கள் பதிக்கப்பட்ட எண்ணிக்கை எவ்வளவு என்றால் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி பதினோரு ஏக்கர் இதுவரையில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அந்த இடங்களில் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி எட்டு கற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பு. திருக்கோயிலுடைய நிலங்களை நிச்சயமாக தொடர்ந்து எந்த திருக்கோயிலுக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றது என்பதை அந்தந்த திருக்கோயிலுடைய வெப்சைட்டுகளிலே பதிவிட்டு வருகின்றோம். அப்படி அளவீடு செய்து நிலக்கோயில் நிலங்களை ஹெச்ஆர்என்சி என்று கல் பதிக்கின்ற இடத்தில் அந்த திருக்கோயிலுடைய எந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் எவ்வளவு பரப்பளவு என்பதையும் அங்கேயே பதாகைகளை வைத்திருக்கின்றோம். இறைவனுடைய சொத்துக்களை பாதுகாக்கின்ற தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்ற ஒரு அரண் யார் என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய பணி தொடரும் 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 என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறை கலைக்கப்பட்டு ஆன்றோர் சான்றோர்களிடம் ஒப்படைக்கப்படும் பாஜகவின் எச் ராஜா சொல்லியிருக்காரு.
அத்தைக்கு மீசை முளைத்தால் தான் அவர் சித்தப்பா என்று அழைப்பதாக ஒரு பழமொழி உண்டு. முதலில் அவர் ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று வெற்றி பெறச் சொல்லுங்கள். அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறேன், சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதியை அவரை தேர்ந்தெடுக்க சொல்லுங்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சாதாரண ஒரு தொண்டனை நிற்க வைத்து அவரை மன்னக்க வைப்பார். இப்படி அரசியல் செல்வாக்கு இல்லாதவர் கட்சியினுடைய பின்புலத்தை வைத்துக்கொண்டு தேர்தல் இது போன்ற அறிக்கைகள், இது போன்ற பேட்டிகள் தொடரும்போது அவரை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகத்தானே தவிர அவர் இயக்கம் அவரை கண்டுகொள்வதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இந்த அரசு வந்து பாசிச அரசாக செயல்படுது, எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. போராட்டங்களை முடக்குறாங்க அப்படி மாதிரி.
பாசிசம் என்பது என்னவென்றால் யாரையும் அண்டவிடாமல் அரவணைக்காமல் துரத்தி அடிப்பதுதான். இன்றைய அரசியல் சூழ்நிலை என்ன நடந்து கொண்டிருப்பது என்று நீங்களே அறிவீர்கள். அந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் கூட நிபந்தனையற்ற வகையில் நான் சேருகிறேன் என்றால் கூட பாசிச மனம் படைத்த எடப்பாடி அவர்களை கூட ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற ஒருவர் பாசிசத்தை பற்றி பேசுவது சாத்தான் சங்கூதுவது போல் இருக்கின்றது.
சார், நாடு முழுவதும் கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடந்து நடத்தப்பட்டு
திருப்பரங்குன்றத்தில்
உண்மை. அதைத்தான் தமிழகத்திலே விலைக்க நினைக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசை நடத்தி கொண்டிருப்பவர். ஜாதி மத இன மோதல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டு வருகின்ற முதல்வர் ஆட்சி செய்கின்ற இந்த தமிழகத்தில் ஈடுபடாது. அதைத்தான் மையப் பொருளாக வைத்து தமிழ் கடவுள் முருகனை கையில் எடுத்து பார்த்தார்கள். முருகன் கொஞ்சம் கூட அவர் பக்கத்தில் திரும்பவில்லை. முழுக்க முழுக்க எங்கள் முதல்வர் பக்கத்தில் இருப்பதால் தான் இங்கே அவருடைய ஆட்டம் எடுபடவில்லை. ஆகவே மொழியால், மதத்தால், இனத்தால் தமிழக மக்களை ஒருபோதும் திராவிட மாடல் ஆட்சி பிரிக்க முடியாது. அதற்காகத்தான் பல வஞ்சக சூழ்ச்சிகளோடு பாரதிய ஜனதா தேர்தல் களத்திலே இறங்கி இருக்கின்றது. மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். என்றென்றும் சிறுபான்மையினர் தொப்புள் கொடி உறவாக திமுகவோடு தான் பயணிப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது முறையாக மாண்புமிகு தமிழக முதல்வரோடு ஆட்சி அமைப்பதை எப்படிப்பட்ட இது போல பாசிச தீய சக்திகளால் நிறைவேற்ற முடியாது. தூய சக்தியான முதல்வர் தான் மீண்டும் தமிழகத்துடைய ஆட்சியை அலங்கரிப்பார்.
திருப்பரங்குன்றத்தில் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து பிரியாணி எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லி போலீஸார் தடுத்துட்டாங்க மசூதிக்கு.
போதும், நிறைய வந்துச்சு, இதுக்கு மேலே போட போறீங்க. இந்த ஆட்சியை பொறுத்தளவில் கலவரங்களுக்கு இடமில்லை என்பதற்கு இது போன்ற நடவடிக்கைகள் எடுப்பதை அந்தந்த சூழலுக்கு தகுந்தாற்போல் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு சில சில இடங்களில் இது போன்ற சூழல்கள் நிலவுகின்றது. அதை தவிர்க்கின்ற நோக்கு இந்த ஆட்சியுடைய நோக்கு.
ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, திருப்பரங்குன்ற நீதிமன்ற உத்தரவை அரசு பின்பற்ற வேண்டும் சொல்லி அன்புமணி.
நாங்கள் கூட அதை தான் சொல்றோம். அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு. அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு. நீங்கள் ஆன்மீகத்தை வளருங்கள் என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆன்மீகம் சார்ந்த கலைகளை வளருங்க வளருங்கள் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நாங்கள் கலவரத்தைத்தான் வளர்ப்போம் என்ற சக்திகளுக்கு இந்த தமிழகத்திலே இடமில்லை என்பதுதான் எங்கள் முதல்வருடைய ஆணித்தரமான கருத்து.
குத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கான
வெகு விரைவில் வெகு விரைவில் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பொற்கரங்களால் திருக்கரங்களால் அந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம், அதேபோல் செங்கல்பட்டிலே கட்டப்பட்டு வருகின்ற ஒரு பேருந்து நிலையம், முழுக்க முழுக்க இந்த ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் அது செங்கல்பட்டு பேருந்து நிலையம். நிச்சயமாக ஜனவரி மாத இறுதிக்குள் இரண்டு பேருந்து நிலையங்களும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பயணிகளின் போக்குவரத்திற்கு அர்ப்பணிப்பார்கள்.